விஜய் சினிமாஸ்லேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட டாப் கிராசர் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் தான். இந்த கூலி திரைப்படத்தோட இருபத்தைந்தாவது நாளில் விஜய் சினிமாஸில் வந்து ரொம்பவே சிறப்பாக செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அந்த செலிப்ரேஷனில் வந்து தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. விஜய் சினிமாஸ் வந்து புதுக்கோட்டையில் இருக்குது. ஸோ புதுக்கோட்டையில் இருக்கிற தலைவரோட ரசிகர்கள் அல்லது இந்த செலிப்ரேஷனில் பங்கேற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போய் கலந்துக்குங்க. நாளைக்கு தான் இந்த செலிப்ரேஷன் நடக்க இருக்குது. ஸோ முடிந்தவங்க தாராளமாக பங்கேற்று இந்த செலிப்ரேஷனை வெகு சிறப்பாக கொண்டாடுங்க. தலைவரோட இந்த படம், அதாவது கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக மாறி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு தியேட்டர்காரங்களும் இப்போ வந்து ட்வீட் போட்டு சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்ம அந்த வரிசையில் இப்போ விஜய் சினிமாஸ்லையும் இருபத்தைந்தாவது நாள் வெற்றி கொண்டாட்டம் பிரம்மாண்டமாக நடக்க இருக்குது. புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க தாராளமாக பங்கேற்று இந்த விழாவை சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.